ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு ரெஸ்ட்டும் எடுத்து முடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோவில் நம்ம சேவல் கோழி வெயிட் எவ்வளோ இருந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு மட்டும் வெயிட் போட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட கோழியோட அப்டேட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டுக்கு வந்தோடனே கொண்டு வந்த கோழி குஞ்சு இது. இதுக்கு ஆறு மாதம் முடிஞ்சிருச்சு, ஏழு மாதம் இருக்கும். இப்போது ஒரு நாலரை கிலோக்கு பக்கமாக வருது. இப்போதைக்கு நம்மகிட்ட இருக்கிற சேவல்னால் இது மட்டும்தான். அந்த பெரிய சேவல் இருந்துச்சு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு. அதுக்கு கால் மடிப்புலலாம் ஏதோ புண்ணாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் இப்போதைக்கு இவன் மட்டும்தான் இருக்கிறான். நம்ம கைக்கு சிக்கிறது மட்டும்தான் எடை போட்டு பார்த்தோம். இவன் நல்லா லம்பாக சிக்கிட்டான். அதுக்கப்புறம் அனீஷோட விதிப்புன்னு சொல்லிட்டு அந்த கோழி, அந்த அதாவது இரநூத்தம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்திருந்தோம் இல்லைங்களா, அந்த கோழியில் தான் ஒரு ரெண்டு கைக்கு சிக்கும், அதை தான் எடை போட்டோம். இவன் தான் உன்னோட விதிப்பா. அப்படியே வந்து இதே மாதிரி தான் இருந்துச்சு. அவன் வேறு ரெண்டு இரநூத்தம்பது. சரி சரி, மொல்ல மொல்ல ரெண்டு இரநூத்தம்பது. சரி சரி, விட்டுரு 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 விட்டுரு, போயிட்டு போகுது, விட்டுரு. பொறுமை பொறுமையிடா. விதிப்பு
ஆ அவன் விதிப்பு இல்லை.
விதிப்பில்லை அது.
ஆஹா, விதிப்பு மூணு கிலோ.
ரெண்டு இரநூறு வராரு. ஓகே, விதிப்பு மூணு கிலோ வரானா?
ம்.
சூப்பர். ஆவணி ஒன்றாந்தேதி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த மார்கழி ஒன்றோட நாலு மாதம் ஆச்சு. நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லலாம். அக்கா கூட நேற்று வந்திருந்தாங்க செலிப்ரேஷன் அப்போ, நியூ இயர் அப்போ பார்த்துட்டு நல்லா பெரிய பெரிய சேவலாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வா நாம் வாங்கி நாலு மாதம் ஆச்சு. அவங்ககிட்ட ஒரு ஒரு மாதம் அஞ்சு மாதம் கோழி குஞ்சுக. கோழிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா விடைகள்லாம் முட்டை வைக்கிற பக்குவத்துக்கே வந்துருச்சு. ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுலேயும் அந்த ஒயிட் கலரில் இருக்கிறது அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலருங்க. அப்புறம் ஒரு கருப்பு கலரு. நம்ம மேக்ஸிமம் கோழின்னு நினச்சிட்டு இருந்தது எல்லாமே பார்த்திங்கன்னா சேவலாக மாறிடுச்சு. அதுதான் ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன்னா அழகாக கோழியாக இருக்குது அப்படின்னு நினச்சோம், அது ஃபுல்லாக சேவலாகவே மாறிடுச்சு அத்தனையுமே. நானும் எல்லாத்தையுமே சேர்ந்த மாதிரி பிரித்து காமிக்கலாம், எது நம்ம வாங்கிட்டு வந்த கோழி குஞ்சு, எது வந்து நம்ம கோழியோட கோழி குஞ்சு அப்படின்னு காமிக்கலான்னு பார்த்தா மேக்ஸிமம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. வாங்கினதுக்கு அதுக்கும் எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லைங்க உண்மையாலுமே. ஆனால் எங்கனாலையுமே அவ்வளோ சீக்கிரம் அடையாளமே கா வைக்க முடியலைங்க. ஆனால் கண்டிப்பாக நீ விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கிறோம். விற்கும்போது பார்த்திங்கன்னா அது தரம் பிரித்து எது வந்து நம்ம வாங்கிட்டு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். அதில் எனக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிது, வாங்குறது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆனால் இப்போதைக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் அதுவும் ஈக்குவலாக தான் இருக்குது. கண்டிப்பாக வாங்கி விடுறதுல எந்த தப்பும் வராது அப்படின்னு நினைக்கிறேன். இது இவ்வளோ குப்பைக்குள்ளே தான் போய் முட்டை விடுவேன் அப்படின்னு அடம் பிடிச்சி ஆறு முட்டை வச்சுது. அப்புறம் ஆட்டுக்குட்டி வர்றதுனால அந்த பிளேஸ் எல்லாம் மாற்றி கரெக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் முட்டை வைக்கிற இடத்த மாற்றிருச்சு. நாங்களும் தேடி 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 கண்டுபிடிச்சா அதுக்கப்புறம் ஒரு பக்கெட்டில் முட்டை வச்சுருந்துச்சு. இருபது முட்டைக்கு பக்கமாக வச்சிருச்சுன்னு வைங்களேன். இப்போ தான் வந்து அடையே விழுந்திருக்கு, நேற்று தான்.
இது வந்து நம்ம ஆட்டுக்குட்டியெல்லாம் வாங்கிட்டு வரக்கு முன்னாடி அப்போ தான் க்ளீன் பண்ண ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ எடுத்த வீடியோ. அப்போதைக்கும் இப்போதைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த கோழி தான் அடை விழுந்துருச்சு. நான் அன்றைக்கே சொல்லியிருப்பேன், வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து தேடி முட்டை வைக்கிறாங்க இந்த மேடம் அப்படின்ட்டு. ஒரு வழியாக பத்து முட்டை தான் வச்சுது. அப்புறம் இன்னொரு கோழி முட்டை வச்சதுனால சரி ரொம்ப கம்மியாக வச்சா குஞ்சு பொரிக்காதுன்ட்டு பன்னெண்டு முட்டை வச்சேன். அந்த பன்னெண்டு முட்டையிலையுமே மேடம் வந்து மூணு முட்டையை உடச்சி குடிச்சிட்டாங்க.
ராஸ்கல் என்னென்ன பண்ணியிருக்குது பாருங்க.
ஒன்பது முட்டை தான் இருக்குது.
பன்னெண்டு முட்டை வச்சேன்.
ஒன்பதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வரைக்கும் அஞ்சு குஞ்சு பொரிச்சிருக்குது.
இன்னைக்கு ப பதினஞ்சு நாள் ஆச்சு. மூணு. அட மயில் குஞ்சுங்களா, அலங்கி இறங்கிட்டீங்களா?
இன்னும் எவ்வளோ பொரிக்கும் அப்படின்னு தெரியல. செல்ல கொத்து கொத்துறையாடி, முட்டை திங்கும்போது இல்லையா உனக்கு செல்ல கொத்து? இந்தா காக்கா குடிச்சிட்டு போயிரு. சரி சரி சரி
Due cotte due.
கொத்து. கம்னு கம்னு உள்ள ஒரு கூட்டம். சரி சரி சரி.
உள்ள பையன்.
கோழி முட்டை வச்சு கோழி குஞ்சு பறிக்கிறத விட அது வந்து ரொம்ப பராமரிக்கணும். அதுக்கப்புறம் நோய் நொடியிலிருந்து தப்பிச்சு காக்கா கழுகுகிட்டேருந்து தப்பிச்சு வர்றது தான் நம்மளுக்கு நிற்கிது. அதுவே நம்ம இப்படி வாங்கிட்டு வந்து வளர்த்துறது கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு தான் நானும் நினைக்கிறேன். மேபி பார்க்கலாம். ஒரு ஒருத்தவங்க வந்து ரொம்ப அழகாக பராமரித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது செட் ஆகும். நம்மளுக்கு இப்போதைக்கு வாங்கிட்டு வரதான் பெஸ்ட்டு அப்படின்னு தோணுது. இதோ இவர் தான் நம்மளோட கடைசியாக தோட்டத்துலேருந்து கிளம்பி போயிட்டார். கால் மடிப்புலாம் புண்ணு வந்து போனார் இல்லைங்களா.